Cook With Comali நிகழ்ச்சியிலேருந்து வெளில வந்த manimegalai நான் வெளில வரத்துக்கு காரணமே Priyanka தான் அப்படின்னு மறைமுகமாக சொல்லியிருந்தாங்க. விஜய் டிவியில் எத்தனையோ நிகழ்ச்சிகள் இருந்தாலும் Cook With Comali நிகழ்ச்சிக்கு அதிக ரசிகர்கள் இருக்காங்க. அதுலேயும் கடந்த 4 சீசனாக நிகழ்ச்சி எப்போ தொடங்கும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் 5வது சீசனும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஆர்வத்தோடு காத்திருந்த ரசிகர்களுக்கு ஆரம்பத்திலேயே அதிர்ச்சி கொடுத்துட்டாரு வெங்கடேஷ் பட். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த நிகழ்ச்சியிலேருந்து விலகிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதை தொடர்ந்து சில தினங்கள்லேயே வந்து Cook With கோமாளியுடைய அந்த இயக்குனர் தயாரிப்பாளர்லாம் வந்து அடுத்தடுத்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் டிவி ஒரு புது அணியோட 5வது சீசன் தொடங்கினாங்க. அதில் நடுவராக வந்து தாமு தொடர்ந்து இருந்தார். அவருக்கு துணையாக மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து கலந்துக்கிட்டார். நிகழ்ச்சி தொடங்கிய ஒரு சில வாரங்கள்லேயே நாஞ்சில் விஜயன் இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறியிருந்தார். அவர் தனக்கு இந்த நிகழ்ச்சியில் சரியான மதிப்பு அங்கீகாரம் கொடுக்கல, சிலர் அவங்கள முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக என்ன மட்டும் தட்டுறாங்க, நான் இது வரைக்கும் பெண் வேஷம் போட்டு நடிச்சிருந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட்டது கிடையாது, ஆனால் இந்த நிகழ்ச்சியில் சிலர் நடந்து கொள்கிற அந்த விதம் என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கு, எனக்கான இடம் அங்கே இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால் நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுவும் அந்த நேரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டிருந்துச்சு. இதுக்கு அப்புறமா கடந்த ஒரு 2-3 வாரமாக Cook With Comali நிகழ்ச்சி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நேற்று முன்தினம் manimegalai வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டாங்க. அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருந்தாங்க, நான் Cook With Comali நிகழ்ச்சியை விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதோடு இல்லாமல் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் என்னுடைய உழைப்பு 100% கொடுக்கணும்னு நினைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த Cook With Comali நிகழ்ச்சியில் என்னுடைய வேலையை பார்க்க விடாமல் குக்காக வந்திருக்கிற தொகுப்பாளர் ஒருத்தர் என்னை தடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி manimegalai வந்து Priyankaவை குறிப்பிட்டு சொன்னாங்க. ஆனால் பேர் குறிப்பிடல அப்படின்னாலும் அது அவங்கள தான் சொல்கிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். காரணம் அவங்க தான் வந்து ஆங்கராக இருந்துட்டு குக்காக வந்திருக்காங்க. அதோடு அந்த பதிவில் நான் எனக்கு தன்மானம் தான் முக்கியம், தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரி பணம் காசு வேலை வாய்ப்பு எது வந்தாலும் அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய விளக்கமும் கொடுத்துருந்தாங்க. இது இணையதளத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. Priyankaவை நிறைய பேர் திட்டமும் செஞ்சாங்க. இதில் மாகாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கலப்பா, அந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, அதனால் 2 பேருக்கும் நான் சப்போர்ட் பண்ண முடியாது, நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது? ஆனால் ஒரு காட்டுக்குள்ளே இப்போ நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னா 2 யானை சண்டை போட்டுருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை நம்மளால் போய் தீர்க்க முடியாது, அது நமக்கு தான் பிரச்சனை, அது நம்மளை தூக்கி போட்டு மிதிக்கும். அதனால் manimegalai Priyanka இவங்க 2 பேருக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை அவங்க தான் பேசி தீர்த்துக்கணும். manimegalai வெளில போனதுக்கு ரீசன் வந்து அது அவங்களுடைய சொந்த கருத்து அப்படின்னு நைஸாக வந்து எஸ்கேப் ஆகிட்டார் மாகாப்பா. ஆனால் Priyanka Ma Ka Pa நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க போல். ஸோ மாகாப்பாவோட இந்த பதிலை கேட்டு Priyanka ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க.